இந்து மத சகோதர சகோதரி மக்களே வணக்கம். குறள்: ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும். விளக்க உரை: அனைத்து இந்துக்களும் ஒருங்கிணைந்து வாழ்ந்தாலும் செயல்பட்டாலும் தங்கள் ஓட்டுக்களை தகுதியற்ற கட்சிகளுக்கு போட்டால் இந்துக்களுக்கு அழிவே உண்டாகும். அறிவன செய்வன: இந்து மத நூறு மக்களை ஒருவனே கொல்ல வேண்டும் என்று தாக்குகின்ற, இந்து மத இறைவன்களை சாத்தான்கள் என்று இகழ்கின்ற, இந்து மத மக்களை பாவிகள் என்று தாழ்த்துகின்ற, அதாவது இந்துக்களின் தாத்தாக்களை பாட்டிகளை, இந்துக்களின் தாயை தந்தையை, இந்துக்களின் சகோதரர்களை சகோதரிகளை, இந்துக்களின் மனைவியை கணவனை, இந்துக்களின் மச்சினிகளை மச்சான்களை, இந்துக்களின் பிள்ளைகளை, இந்துக்களின் பேரன்களை பேத்திகளை, அதாவது அனைத்து இந்துக்களை பாவிகள் என்று தாழ்த்துகின்ற தமிழக வெளிநாட்டு மதங்களின் கட்சிகளை மற்றும் அக்கட்சிகளைச் சேர்ந்த மக்களை விரட்டி விரட்டி துரத்துங்கள். இந்து மத சகோதர சகோதரி மக்களே, விரட்டி விரட்டி துரத்துங்கள் மற்றும் தங்கள் ஓட்டுக்களை போடாதே போடாதே அக்கட்சிகளுக்கு, அக்கட்சிகளைச் சேர்ந்த மக்களுக்கு போடாதே போடாதே ஓட்டுக்களை. குறள்: ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும். விளக்க உரை: அனைத்து இந்துக்களும் ஒருங்கிணைந்து வாழ்ந்தாலும் செயல்பட்டாலும் தங்கள் ஓட்டுக்களை தகுதியற்ற முறையற்ற கட்சிகளுக்கு போட்டால் இந்துக்களுக்கு அழிவே உண்டாகும். இந்து மத சகோதர சகோதரி மக்களே, சிந்திப்பீர், செயல்படுவீர். நன்றி, வணக்கம்.